அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பாசமும் அன்பும் அதிகரிக்க ஒரு அருமையான மாந்திரீக பரிகார பூஜை, மாந்திரீக பரிகாரம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மாந்திரீக பரிகாரம் 6. நம்ம சேனலில், Uru Manthrigam சேனலில் 1008 பரிகாரங்கள் சொல்ல போகிறோம். அதில் 6வது பரிகாரம் இது. இந்த பரிகாரங்கள் அத்துணையும் கைமேல் பலன் தரக்கூடிய பரிகாரங்களாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சண்டை அல்லது பிரிந்து போன கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா உடனே ஒற்றுமை ஏற்படும், நல்ல பலன் கிடைக்கும். எவ்வளவு பெரிய தீய சக்தி வந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள சண்டையை உண்டாக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு கணவன் மனைவி ஒற்றுமையை பார்த்து தான் 90% பேர் பொறாமப்பட்டு ஏதாவது ஒரு வேலை பண்ணுறாங்க. கூடவே இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களாக இருக்கணும், நண்பர்களாக அக்கம் பக்கம் இருக்கிறவங்களா இருக்கட்டும், கணவன் மனைவி ஒற்றுமையையும் அவங்களுடைய மகிழ்ச்சியும் பார்த்துட்டா இவர்களால் தாங்க முடியாது. எனவே தான் இந்த பரிகாரம் சொல்கிறேன். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நல்லது நடக்கும். இந்த பரிகாரம் செய்ய வேண்டிய நாள் அமாவாசை. என்ன பரிகாரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். மகாலய அமாவாசை 2024. இந்த மகாலய அமாவாசை 2/10/2024 அன்று வருது. இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு இறந்த முன்னோர்களின் ஆத்மாவை சாந்தி செய்ய காசியில் மோட்ச சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது துர்மரணமாக இருந்தாலும் சரி, வயோதிகத்தால் மரணம் ஏற்பட்டிருந்தாலும் சரி, நோய்வாய்ப்பட்டு மரணம் ஏற்பட்டிருந்தாலும் சரி, திருமணம் ஆகாமல் மரணம் ஏற்பட்டிருந்தாலும் சரி, அப்பேற்பட்ட ஆத்மாக்களை இறைவன் பாதத்தில் இளைப்பாற செய்ய காசியில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நேரடி அனுமதி கிடையாது, ஏன்னா இது காசி மயானக்கரையில் நடக்கக்கூடியது. பதிவு செய்ய விரும்புகிறவங்க அல்லது விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் இப்போ உங்களுக்கு ஒரு அற்புதமான மூலிகை பேரை சொல்கிறேன். அந்த மூலிகை கொண்டு தான் இந்த பரிகாரம் நம்ம செய்ய போகிறோம். என்ன மூலிகை தெரியுமா? மிளகு சாரணை. மிளகு சாரணை என்ற மூலிகையை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அமாவாசை அன்னைக்கு சூரிய பகவான் ஆகாயத்தில் இல்லாத நேரம், அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, சூரிய பகவான் ஆகாயத்தில் இருக்கக்கூடாது. சூரிய பகவான் இல்லாத நேரத்தில் அந்த மிளகு சாரணை செடிக்கு ஒரு மஞ்சள் கொம்பால ஒரு மஞ்சள் கயிறு கட்டி, கங்கணம் கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒன்று கட்டி அந்த மஞ்சள் கொம்பை கையில் வச்சுக்கிட்டு அந்த மிளகு சாரணை செடிக்கு மேலே கொஞ்சம் பால் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி அந்த செடிக்கு காப்பு கட்டுங்க. காப்பு கட்டி பகவான் ஈசனை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு, அனைத்து ரிஷிமார்களையும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, சித்த புருஷர்களையும் மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த மிளகு சாரண செடியை மொல்லமாக ஆட்டி ஆட்டி வேரோடு வெளியெடுக்கணும். நெகம் படாமல் அந்த செடியை வேரோடு வெளியே எடுத்து அதை நல்லா தண்ணீரில் கழுவணும். அப்படி வேரோடு வெளியே எடுக்கும் பொழுது சித்தர்கள் சாபம் நசி நசிங்கிற வார்த்தையை ஒரு 3 முறை சொல்லுங்க. சொல்லிக்கிட்டு அந்த மிளகு சாரண செடியை எடுத்து அதை நல்லா சுத்தமாக தண்ணீரில் அலசி அதை நன்றாக காய வையுங்கள். அந்த மிளகு சாரண செடியை அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சிருங்க. அதே அமாவாசை அன்னைக்கு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைக்கு போய் வெண்குங்குளியும் கருங்குங்குளியும் ஒரு அரை அரை கிலோ வாங்கி வீட்டில் வச்சுருங்க. இதெல்லாம் அமாவாசை நாளைக்கு செஞ்சு முடிச்சிட்டிங்களா? அமாவாசை நாளை செஞ்சு முடிச்சுட்டு அடுத்து வரக்கூடிய 3 நாள், அமாவாசை முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய 3 நாள் அந்த செடியை வெயிலில் நல்லா உலர்த்துங்க, காய வைங்க. காய வைத்து 3 நாள் முடிஞ்சு 4வது நாள் அந்த மிளகு சாரண செடி முழுவதையும் தூளாக்கிக்கணும். அது எந்த முறையில் நீங்கள் தூளாக்கினாலும் சரி, அதை நல்லா பொடி பண்ணிக்கணும். அந்த செடியை பொடி பண்ணி அந்த பொடியோட அமாவாசை அன்னைக்கு கருங்குங்குளையும் வெண்குங்குளையும் வாங்கினீங்கல்ல, அதை பொடி பண்ணி இந்த 3 பொடியையும் ஒன்றா சேர்த்திக்கோங்க. நான் மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன். அமாவாசை அன்னைக்கு மிளகு சாரண செடியை எடுத்து அதை நல்லா தண்ணீரில் கழுவி வச்சிருங்க தனியாக. அன்னைக்கே கருங்குங்குளியும் வெண்குங்குளியும் அருகில் இருக்கும் கடையில் போய் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க, அவ்வளோதான். அடுத்த 3 நாள் அந்த செடியை நல்லா வெயிலில் காய வச்சு 4வது நாள் அந்த செடியை நல்லா பொடியாக்கி அந்த பொடியோட வெண்குங்குளியத்தையும் கருங்குங்குளத்தையும் கலந்து இந்த 3 பொருளையும் சேர்த்து நீங்கள் வீட்டில் தினமும் சாம்பிராணி புகை போட்டு வாங்க. கணவன் மனைவிக்குள்ள அப்படி ஒற்றுமையும் பாசமும் அதிகரிக்கும், அந்யோன்யம் அதிகரிக்கும், புரிதல் ஏற்படும். ரொம்ப எளிமையான விஷயம் சொல்லியிருக்கேன். இதை செய்து பயன்பெறுங்கள். அமாவாசை திதியில் நான் சொல்கிறத செஞ்சுட்டு 3 நாள் உலர்த்தி 4வது நாள் பொடியாக்கி அதை கலந்து சாம்பிராணி தூபம் போட வேண்டும். செய்து பயன்பெறுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தீய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும்னா, அதர்வண வேத பரிகாரம் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.